மோடி 3.0 மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி நாளை பிரதமராக பதவியேற்க உள்ள நிலையில் இந்த முறை அமைச்சரவையில் யார் யாரெல்லாம் இடம் பிடிக்கிறார்கள், எத்தனை பேர் இடம் பிடிக்க இருக்கிறார்கள் என்று பல்வேறு எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். நாளை பிரதமரோடு சேர்த்து எத்தனை அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் முக்கிய துறைகள் கூட்டணி கட்சி கேட்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா? எந்தெந்த பெயர்கள் பிரதானமாக அடிபடுகிறது? முழுமையான விவரங்கள் ரமேஷ்.
வணக்கம். நாளை மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார். நாளை மாலை 7 மணி அளவிலே பதவியேற்பு விழா என்பது நடைபெற இருக்கின்றது. பிரதமர் மோடியுடன் சில அமைச்சர்களும் பதவியேற்க இருக்கிறார்கள். எனவே பிரதமர் 3.0வின் கீழ் செயல்பட போகின்ற மத்திய அமைச்சர்கள் யார், யாருக்கு என்ன இலாக்கா என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் நாளை பிரதமர் மோடியுடன் சில மூத்த அமைச்சர்கள் பதவியேற்பார்கள் எனவும், அதனைத் தொடர்ந்து எஞ்சியுள்ள அமைச்சர்கள் ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது பதவியேற்பார்கள் எனவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. தற்போது சில முக்கிய துறைகளுக்கு அமைச்சர் இல்லாமல் செயல்பட முடியாது. எனவே முக்கிய துறைகளுக்கான அமைச்சர்களை மட்டும் நாளைய தினம் பதவியேற்றுக் கொண்டு அதன் பிறகு வரும் ஜூலை மாதம் மத்திய அரசு முழுமையான இந்த நிதியாண்டுக்கான முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வேண்டும். ஜூலை மூன்றாவது வாரத்திலே பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. எனவே பதவியேற்ற பிறகும் கூட புதிய எம்பிக்கள் பதவியேற்பு, இடைக்கால சபாநாயகர் நியமனம், அதே போல புதிய சபாநாயகர் தேர்வு உள்ளிட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. எனவே நாளைய தினம் பிரதமர் மோடியோடு சில மூத்த அமைச்சர்கள் மட்டும் பதவியேற்றுக் கொண்டு எஞ்சியுள்ள அமைச்சர்கள் ஜூலை மாதம் அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவடைந்த பிறகு பதவியேற்பார்கள் என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. மத்திய அமைச்சரவையை பொறுத்தவரை அதிகபட்சமாக 75 பேர் வரை அமைச்சர்களாக பதவியேற்கலாம். நாளைய தினம் சுமார் 25 முதல் 30 அமைச்சர்கள் வரை பதவியேற்க வாய்ப்பு இருக்கும் எனவும், எஞ்சியுள்ள 40க்கும் மேற்பட்டவர்கள் ஜூலை மாதம் அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது பதவியேற்கலாம் எனவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. அமைச்சருக்கான ரேஸில் பல மூத்த மற்றும் புதிய முகங்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். தற்போது ஏற்கனவே அமைச்சர்களாக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல், மத்திய சுகாதார அமைச்சராக இருக்கக்கூடிய மன்சுக் மாண்டவியா, உள்ளிட்டோருக்கு மீண்டும் அமைச்சரவையிலே வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிகின்றது. இவர்கள் தவிர புதிதாக வெற்றி பெற்றுள்ள மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான், ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டார், வடகிழக்கு டெல்லி தொகுதியிலே வெற்றி பெற்றுள்ள போஜ்புரி நடிகர் மனோஜ் திவாரி, கேரளாவில் வெற்றி பெற்றுள்ள நடிகர் சுரேஷ் கோபி, தெலங்கானாவை பொறுத்தவரை ஏற்கனவே அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி, அதே போல புதிதாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பண்டி சஞ்சய் குமார் உள்ளிட்டோருக்கு அமைச்சரவையிலே இடம் இருக்கும் என்று தெரிகின்றது. ஒடிசாவை பொறுத்தவரை இந்த முறை பாஜக அதிக தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. அங்கு பூரி மக்களவை தொகுதியில் போட்டி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சம்பித் பாத்ராவுக்கு அமைச்சரவையிலே வாய்ப்பு இருக்கும் என்று தெரிகின்றது. ஒடிசாவை சேர்ந்த தற்போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதானுக்கும் அமைச்சரவையில மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. மற்றொரு புறம் அவர் ஒடிசா மாநில முதல்வர் பதவிக்கும் அவருடைய பெயர் அடிபடுகின்றது. ஒடிசாவிலும் அங்கு பாஜக ஆட்சியை பிடித்துள்ளதால் தர்மேந்திர பிரதான் அங்கு முதல்வராக்கப்படலாம் என்று தெரிகிறது. ஆனால் அவர் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடவில்லை, மக்களவை தேர்தலில் தான் போட்டியிட்டிருக்கிறார். எனவே ஒருவேளை அவருக்கு மத்திய அமைச்சர் இல்லை என்றால் மாநில முதல்வர் பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதே போல கர்நாடகாவை பொறுத்தவரை முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை, மகாராஷ்டிராவை பொறுத்தவரை தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி, குஜராத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் மன்னிக்கவும் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய CR Patil உள்ளிட்ட பலருக்கும் அமைச்சருக்கான ரேஸில் முன்னணியில் இருக்கிறார்கள். பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை பாட்னா மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ரவிசங்கர் பிரசாத்துக்கு அமைச்சரவையிலே வாய்ப்பு இருக்கும் என்று தெரிகின்றது. அவர் மோடியினுடைய இரண்டாவது அமைச்சரவையில் முதலில் அவர் அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆனால் இந்த முறை அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிகின்றது. அருணாச்சல் பிரதேசத்தை பொறுத்தவரை அங்கு உள்ள 2 தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றி இருக்கின்றது. எனவே அருணாச்சல் மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தற்போதைய அமைச்சரான கிரண் ரிஜிஜுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிகின்றது. அதே போல அசம் மாநில முன்னாள் முதல்வரான சர்பானந்த சோனோவால் ஆகியோருக்கும் மீண்டும் அமைச்சரவையிலே வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிகின்றது. இவை தவிர ஒரு சில இளைஞர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட இருக்கின்றது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. மோடி 3.0 புதிய அமைச்சரவையில் யார் யார் இடம்பெறப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க நாம் கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.